Welcome to Nimmi's Kitchen. இந்த வாழைப்பூ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இது மாதிரி வந்து நம்ம வந்து தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு இந்த பூவில் இருக்கிற அந்த வேண்டாத பொருள் எல்லாம் நம்ம எடுத்துடணும். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இது மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்துட்டோம்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ இது மாதிரி கையில் இது மாதிரி பஞ்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி இப்படி பண்ணுங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூவில் வந்து இந்த பல்ப் மாதிரி இருக்கிற ஒரு இந்த பொருளும் இந்த அழுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா, ஹார்டாக இருக்குல்ல, இந்த பொருளும் வந்து நம்ம வந்து எடுத்துடணும். இப்போ பூ வந்து இது ரெடி. சாப்பிட்றதுக்கு இந்த பூ வந்து இப்போதான் உதவும். ஸோ வந்து நம்ம இந்த இது நம்ம இது மாதிரி எடுத்துடலாம். இப்படி நம்ம எல்லாம் கையில் இப்படி ஒன்றா வச்சுட்டு எடுத்தோம்னா ஈஸியாக ஆயிரும் நமக்கு. இங்கே பாருங்க, டக் டக் டக்குன்ட்டு நம்ம அதனால ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த பல்ப், இந்த ஹார்டு சப்ஸ்டன்ஸ், இது இந்த ஹார்டாக இருக்கிறது ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து இது மாதிரி எடுத்துடலாம். நம்ம வந்து உதிர விட்டுட்டோம்னா இந்த பூ அப்படியே உதிர உதிர விட்டு கீழே போட்டுட்டோம்னா அப்போ ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துட்டு இருக்கணும், கஷ்டம். அதனால இது மாதிரி கையிலேயே வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு இது மாதிரி எடுத்துருங்க. பாருங்க, பூ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. போக போக நமக்கு இது மாதிரி குட்டியாக இருக்கும். இந்த பூவெல்லாம் கூட நம்ம அப்படியே கூட நம்ம போட்டுடலாம். இந்த பூ வந்து இந்த வாழைப்பூவில் வந்து நம்ம வந்து வாழைப்பூ வடை செய்யலாம், வாழைப்பூவில் வந்து பொரியல் பண்ணலாம், வாழைப்பூவில் வந்து நம்ம கூட்டு பண்ணலாம். எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னொரு டிப் என்னென்னா, இது நீங்கள் எடுக்கிறப்ப வந்து உங்கள் கை வந்து இது மாதிரி பிஸ்க் பிஸ்குன்ட்டு இருக்கும். நம்ம வந்து ஆயில் போட்டு நம்ம வந்து இதை எடுத்தோம்னா நமக்கு வந்து கை வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும்.